எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நம்ம நேற்று ஐகார வரிசை எழுத்துக்கள்லாம் படிச்சோம் இல்லையா? அதுல வரக்கூடிய சொற்களையும் படிச்சோம் இல்லையா? அதை மட்டும் இப்ப நம்ம ஒரு நினைவுபடுத்திக்கலாமா? வாங்க, இந்த பக்கத்துல இருந்து ஒரு 3 பேர் வாங்க, இந்த பக்கத்துல இருந்து ஒரு 3 பேர் வாங்க. இப்போ நம்ம நேத்து படிச்சோம் இல்லையா, அந்த வார்த்தைகளை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்க அந்த படத்தையும் சொல்லணும், படத்தோட பேரையும் காமிக்கணும், சரிங்களா? காமிச்சு சொல்லணும். இருங்க, நான் எல்லாருக்கும் கொடுத்துட்றேன். இப்போ நீங்க சொல்லுங்க, அந்த படத்தை காமிங்க. அது என்ன படம்?
சிறுத்தை.
படத்தை காமிங்க எல்லாருக்கும். எல்லாரும் பாருங்க, அது என்னது? அதோடைய சொல்ல காமிங்க. அருமையா சொன்னீங்க. நீங்க காமிங்க, நீங்க வச்சிருக்க கூடிய படத்தை காமிங்க.
பூனை.
நீங்க இதை எழுத்து கூட்டி சொல்லுங்க. அருமையா சொன்னீங்க.
எலுமிச்சை.
இப்ப நம்ம எழுத்து கூட்ட போறோம், சொல்லுங்க. எலுமிச்சை. அருமையா சொன்னீங்க. இப்ப நீங்க காமிங்க படத்தை.
முதலை.
அதோட சொல்ல காமிங்க. இப்ப எழுத்து கூட்டலாமா? அருமையா சொன்னீங்களே. நீங்க காமிங்க படத்தை.
குதிரை.
அந்த சொல்ல காமிங்க, எழுத்து கூட்டுங்க. அருமையா சொன்னீங்க. நீங்க காமிங்க.
ஆமை.
இப்ப பாருங்களேன், நீங்க யாரும் சொல்லாதீங்க, சரிங்களா? இவங்க 2 பேர் மட்டும் சொல்லுவாங்க. நீங்க ஆமை நல்லா காமிங்க தூக்கி.
ஆமை.
எழுத்து கூட்டுங்க.
ஆமை.
ஆமை.
சரியா சொன்னீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே படித்த வார்த்தைங்க எல்லாத்தையும் நம்ம நினைவுபடுத்திட்டோமா? படுத்திட்டோமா? எல்லாருக்கும் ஞாபகம் வந்துருச்சா நேத்து படிச்சதெல்லாம்? இப்ப நம்ம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். விளையாடலாமா? நீங்களாம் உங்க இடத்துக்கு போயிருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு விளையாட்டு விளையாட போறோம். எதை வச்சு விளையாட போறோம்னா, இது என்னது?
பந்து.
பந்துனா உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமாம்மா.
பந்தை வச்சுதான் இந்த விளையாட்டு நம்ம விளையாட போறோம். எப்படி விளையாட போறோம்னு அம்மா சொல்ற, நல்ல கவனமா கேட்டுக்கிறீங்களா? இப்ப நம்ம எல்லாரும் வட்டமா நிக்க போறோம். ஒருத்தவங்க கையில இந்த பந்தை கொடுத்துருவேன் அம்மா. அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்கள்ட்ட அந்த பந்தை அப்படியே கடத்துவாங்க, பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கொடுப்பாங்க. சரிங்களா? அம்மா கை தட்டினோடனே பந்து யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க அப்படியே வச்சுட்டு நிக்கணும். அப்போ எல்லாரும் சேர்ந்து கேட்கணும், பந்து யாரிடம், பந்து யாரிடம் கேளுங்க.
பந்து யாரிடம்? பந்து யாரிடம்?
பந்து யாரிடம், பந்து யாரிடம் அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்கணும்.
பந்து யாரிடம்? பந்து யாரிடம்?
அப்போ பந்து யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, பந்து என்னிடம், பந்து என்னிடம்,
பந்து என்னிடம்.
பந்து என்னிடம் அப்படின்னு சொல்லணும்.
பந்து என்னிடம்.
சரிங்களா? அப்ப பந்து என்னிடம்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப படிச்ச வார்த்தைகளை எல்லாம் அம்மா என்ன பண்ணிருப்பேன், வட்டத்துக்கு நடுப்புற வச்சிருப்பேன். அதுல உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை ஏதாவது ஒன்னத்தை எடுத்து அது என்ன வார்த்தைன்னு படிச்சு காமிச்சிட்டு அதே இடத்துல வச்சுட்டு உங்க இடத்துக்கு போயிடணும். நீங்க போனதுக்கு அப்புறம் திரும்ப பந்தை என்ன பண்ணுவீங்க, மத்தவங்கள்ட்ட கொடுக்கணும்.
குடுக்கணும்.
அப்படியே இத தொடர்ந்து எல்லாருமே விளையாட போறோம். எல்லாரும் இந்த வார்த்தைகளை எழுத்து கூட்டி படிக்க போறோம். படிக்கலாமா?
படிக்கலாமா?
விளையாண்டுகிட்டே படிக்கலாமா?
படிக்கலாமா?
குழந்தைகளே, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், விளையாட்ட ஆரம்பிக்க போறோம். ஆரம்பிக்கலாமா? இப்ப அம்மா பந்தை இவங்கள்ட்ட கொடுக்க போறேன். இவங்க தொடர்ந்து பந்தை கொடுப்பாங்க. நீங்க எப்ப கொடுக்க ஆரம்பிக்கணும்னா அம்மா கை தட்டின உடனே ஆரம்பிக்கணும். சரிங்களா? இந்தாங்க. இப்ப ஆரம்பிக்க போறோம். கொடுங்க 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 அப்படியே. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்க போறோம். பந்து யாரிடம் கேளுங்க. பந்து யாரு? ரெண்டு தடவை கேட்கணும்.
பந்து என்னிடம்.
சரிங்களா? கேட்கலாமா? எல்லாரும் நல்லா யாருன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு, நல்லா சத்தமா கேளுங்க. பந்து.
பந்து என்னிடம். பந்து என்னிடம்.
அருமையா சொன்னீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணணும், இதுல இருக்க ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து படிச்சு காமிங்க. பந்து அப்படியே வச்சுட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
காமிங்க, என்ன வார்த்தைன்னு காமிங்க.
குதிரை. குதிரை. குதிரை.
இப்ப பாருங்க, நீங்க பந்தை அப்படியே கடத்துங்க. பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கொடுக்கணும். இருங்க. கடகடன்னு கொடுங்க, கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க. அடுத்து நான் அம்மா கை தட்டினோடனே தான் நிறுத்தணும். அது வரைக்கும் பந்து அடுத்த ஆள்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுங்க, நல்லா சிரிச்சுக்கிட்டே கொடுக்கலாமே. கொடுங்க கொடுங்க கொடுங்க, அடுத்த ஆள்கிட்ட கொடுங்க. இப்ப நம்ம கேட்கலாமா? என்ன கேட்பீங்க?
பந்து என்னிடம். பந்து என்னிடம்.
அருமையா சொன்னீங்க. இப்ப போய் உங்க வார்த்தையை எடுத்து படிங்க.
ஆமை. ஆமை.
எல்லாரும் திரும்ப சேர்ந்து சொல்லுங்க.
ஆமை. ஆமை.
அருமையா சொன்னாங்க இல்லையா? கை தட்டுங்க எல்லாரும் அவங்களுக்கு. உட்காருங்க. இப்ப பந்தை நீங்க என்ன பண்ண போறீங்க? பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கொடுக்க போறீங்க. அம்மாவோட சத்தம் கேக்குதான்னு பாருங்க. கரவொலி.
பந்து என்னிடம். பந்து என்னிடம்.
அருமையா சொன்னீங்க. வாங்க, அடுத்து என்ன பண்ணணும்? சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
பூனை. பூனை.
அருமையா சொன்னாங்க. இப்ப திரும்ப விளையாட்டு ஆரம்பிக்க போது. அப்படிங்க. சஞ்சனாட்ட வந்துருச்சு பால். கேளுங்க கேளுங்க நீங்க.
பந்து என்னிடம். பந்து என்னிடம்.
அருமை. வாங்க வாங்க வாங்க.
ஆமை. ஆமை.
அருமையா சொன்னீங்க சஞ்சனா. சார், நீங்க ஆமை சரியா சொன்னீங்க இல்லையா? எல்லாரும் அவங்களுக்கு ஒரு கரவொலியை கொடுத்துடலாமா? நீங்க இடத்துல உட்காருங்க. இப்ப ஆமைங்கிற வார்த்தைய 2 தடவைக்கு மேல சொல்லிட்டாங்க இல்லையா? அதனால இந்த வார்த்தைய அம்மா எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? இப்ப தொடர்ந்து விளையாடலாம். கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
பந்து பந்து என்னிடம். பந்து என்னிடம்.
போங்க, டக்குன்னு போங்க, போய் எடுத்து படிங்க.
பூனை. பூனை. பூனை.
சரியா சொன்னாங்க பாருங்க. உட்காருங்க. திரும்ப திரும்ப பந்தை இப்ப டக்குன்னு அடுத்து நம்ம அடுத்தவங்கள்ட்ட கொடுக்க போறோம். உட்காருங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொடுங்க. இருக்கும் பொழுதே நான் கை தட்டிட்டேன் இல்லையா?
பந்து என்னிடம். தவளை தவளை தவளை.
அருமையா சொன்னாங்க. உட்காருங்க உட்காருங்க. கொடு.
பந்து என்னிடம், பந்து என்னிடம். தவளை த வ லை தவளை.
அருமையா சொன்னீங்க. குழந்தைகளே, இப்ப அழகா பந்து யாரிடம்ங்கிற விளையாட்டை விளையாண்டோம் இல்லையா? நீங்க எல்லாருமே ரொம்ப அருமையா விளையாண்டீங்க. அதனால உங்களுக்காக அம்மா வந்து கை தட்டுறேன், சரிங்களா? இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அம்மா சில பேரை மட்டும் அம்மா கிட்ட கூப்பிட்டுக்குவேன், மத்தவங்க எல்லாருக்கும் தனித்தனியா குழுவா பிரிச்சு உங்களுக்கு ஒரு செயல்பாடை கொடுக்க போறேன். செய்யலாமா? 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 சரி வாங்க, நம்ம அடுத்த செயல்பாட்டுக்கு போகலாம். இப்ப அம்மா யார் யாரை என்னகிட்ட கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லட்டுமா? அம்மா யார் யாரை என்னகிட்ட கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? சஞ்சனா வாங்க, அப்படியே வாங்க. ஆண்டனி வாங்க, ரேயான் வாங்க, தீபிகா, தீபிகா வாங்க, லத்தீஷ் வாங்க.
நட்டி.
இப்போ இந்த 5 பேர் யார்கிட்ட இருக்க போறாங்க? அம்மாட்ட இருக்க போறாங்க. நீங்க எல்லாரும் 2 குரூப்பா பிரிய போறீங்க. இப்ப நீங்க எல்லாரும் அப்படியே ஒரே குரூப்பா பிரிங்க, ஒரே குழுவா உட்காருங்க.
ரவுண்டா உட்காருங்க.
எந்திரிங்க நீங்க. இப்போ உங்க கையில அம்மா செய்தித்தாள்கள் கொடுத்துருக்கனா இல்லையா? அந்த செய்தித்தாள்கள்ல என்ன பண்ணணும்? நம்ம படிச்சோம் இல்லையா, ஐகார வரிசை எழுத்துக்கள் கை, ஞை, சை. சொல்லுங்க. அருமையா சொன்னீங்க. அது நை வரைக்கும் சரிங்களா? ஐகார வரிசை எழுத்துக்கள்லாம் உங்க செய்தித்தாள்ல எந்த இடத்துல வந்திருக்குதோ அந்த இடத்துல அந்த எழுத்தை என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். சரிங்களா? போடலாமா? உங்க செய்தித்தாளை எடுத்துக்கோங்க. நீங்க அதுல வட்டம் போடுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அம்மாட்ட வந்து கேட்கலாம். சரிங்களா? இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்க கையில புத்தக பூங்கொத்து புத்தகம் கொடுத்துருக்கிறேன்னா எல்லார்கிட்டயும் இருக்குதுங்களா? நீங்க என்ன பண்ணணும், புத்தக பூங்கொத்து புக்கில் ஃபர்ஸ்ட் அந்த கதையை படிக்க ஆரம்பிங்க. அந்த கதையை வரிசையா படிச்சுக்கிட்டே வரும்போது எந்த இடத்துல எல்லாம் இந்த ஐகார வரிசை எழுத்துக்கள் கைஞைச்சை வருதோ அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஒரு வட்டம் போடணும். உங்களுக்கு ஏதாவது வார்த்தை படிக்க தெரியலன்னா அம்மாட்ட வந்து கேட்கலாம், சரிங்களா? செய்யுங்க, நீங்க செய்யுங்க. இருந்ததுன்னா வட்டம் போடுங்க. இப்ப பாருங்க, இந்த வார்த்தையை உங்களுக்கு படிக்க தெரியல இல்லையா தம்பி? இந்த வார்த்தையை உங்களுக்கு படிக்க தெரியல இல்லையா? இப்ப அம்மா உங்களுக்கு அதை சொல்லித்தரேன், சரியா? இதை படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த எழுத்து எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி எடுங்க. அதை கொடுங்க. கூ, இந்த எழுத்தே இங்க இருக்குது பாத்தீங்களா? இங்க எழுத்து தானே இங்க இருக்கு, ஆமாவா இல்லையா? அடுத்ததை கொடுங்க. இந்த எழுத்து எங்க இருக்கு? இந்த இங்க இருக்கு பாத்தீங்களா? இப்ப இதே எழுத்து இங்க வந்துட்டா இருக்கா? இப்ப இதை நம்ம படிக்க கத்துக்க போறோம், சரிங்களா? இப்ப இது என்ன எழுத்து அப்படின்னு நம்ம கத்துக்க போறோம். இப்ப பாருங்க, இக் உ கூ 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 கூ. என்ன வந்துருச்சு? கூ வந்துருச்சா? இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். இப்ப இந்த வரிசை தான் நீங்க புதுசா படிக்கிறீங்க. இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது என்ன எழுத்துன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்ப இதை நம்ம கத்துக்குவோம். இக் ஐ சொல்லுங்க. இக் ஐ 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 கை வந்துருச்சா? கை வந்துருச்சா? இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது காணு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இது காணு தெரியும். இதோட கூடுதலா ஒன்னே ஒண்ணு மட்டும் வந்திருக்கு. என்னது அது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எழுத்து இதோட கூடுதலா வந்திருக்குதா? இந்த எழுத்து பேர் என்னன்னா இணை கொம்பு, சரிங்களா? இந்த இணை கொம்பு தான் இந்த காவோட சேர்த்து வந்திருக்குது. அப்ப இதை என்ன சொல்றோம் நம்ம? கை கை கை. இது என்ன வரிசை? ஐ வரிசை. என்ன வரிசை? ஐ வரிசை. சொல்லுங்க. இக்கை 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 கை. அப்ப நம்ம படிச்சிட்டோம் இல்லையா? இது என்னன்னு சொன்னோம்? கூ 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 கை. Very good. இந்த எழுத்து இங்க எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு எடுங்க.
இந்த எழுத்து எங்க இருக்குன்னு எடுங்க எடுங்க. நீங்களே வச்சுக்கோங்க. சஞ்சனா வச்சுக்கோ அந்த எழுத்தை. சஞ்சனாட்ட கொடுங்க. அந்த எழுத்தையும் கொடுங்க. இப்போ இது ரெண்டத்தையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இதை இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இதை படிக்கிறீங்களா? இது என்னன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? இப்போ இதை முதல்ல சொல்லுங்க என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சொல்லிட்டே இருங்க சத்தமா. சொல்லு. இவ்வி இவ்வி. சத்தமா சொல்லுங்க. என்ன வந்துருச்சு? வி. அருமையா சொன்னீங்க. இது என்னன்னு கண்டுபிடிங்க. என்ன என்ன சத்தமா சொல்லுங்க. என்ன வந்துருச்சு? நை நை. அருமையா சொன்னீங்க. சேர்த்து சொல்லுங்க இப்ப. வீணை. அருமையா சொன்னீங்க.
அதுல நான் பாதி போடல.
இப்ப நீங்க இந்த கார்டை படிங்க. எப்படி அதை மட்டும் படிங்க. அருமையா சொல்லிட்டீங்க. இப்ப பாருங்க, இதுதான் இந்த ஐகார வரிசை எழுத்துக்கள். சரியா? இந்த பாருங்க, இது என்ன? இச் ஐ தானே போட்டிருக்கு. இச்சை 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 சை. அந்த மாதிரி இப்ப நம்ம இதை படிக்க போறோம். படிக்கலாமா? சொல்லுங்க. இது ரெண்டத்தையும் சொல்லுங்க. கை ஞை. சொல்லுங்க திரும்ப. சை. அருமையா சொன்னீங்க. ஞை ஞை. இட்டை. இப்ப ஒரு தடவை தான் சொல்ல போறோம். ஒரு தடவை இப்ப சொல்ல போறோம். இட்டை டை. அருமையா சொன்னாங்க பாருங்க. நை இத்தை தை இந்தை நை இப். ஆ ஆ ஆ சஞ்சனா சொல்லுங்க. ம் ஆ ஆ ஆ ரை இன்னை நை. இப்போ நம்ம விளையாடும் பொழுது சொன்ன வார்த்தைங்க எல்லாத்தையும் உங்களுக்கு இப்ப படிக்க தெரியுதான்னு பாப்போமா? இப்ப சொல்லுங்க. சரியா படிச்சிட்டீங்களே. மத்தவங்க எல்லாரும் அவங்களுக்கு கை தட்டுங்க. அருமையா சொல்லிட்டா சஞ்சனா. இப்ப இதை நம்ம படிக்க போறோம். என்னன்னு சொல்லு. சி. அழகா சொல்றீங்க. திரும்ப நிறுத்தி சொல்றீங்களா? ஒவ்வொரு எழுத்து. சிறுத்தை. அருமை அருமை.
லை குதிரை.
சிறப்பு,
பூனை பூனை.
அழகா சொல்லிட்டீங்களே. இப்ப எல்லா வார்த்தைகளும் உங்களுக்கு படிக்க தெரிஞ்சிருச்சு இல்லையா? தெரிஞ்சிருச்சா? சூப்பர். இப்ப நம்ம நாளைக்கு திரும்ப இந்த விளையாட்டை விளையாடுவோம். அப்ப நீங்களும் சேர்ந்து என்ன பண்ணணும்? எல்லா வார்த்தையும் சொல்லணும், சரியா?
சொல்லணும்.
குழந்தைகளே, இப்ப நீங்க செய்தித்தாள்ல வட்டம் போட்டீங்களா? தம்பி உங்க செய்தித்தாளை கொடுங்க. சிறப்பு, அருமையா வட்டம் போட்டிருக்காங்க பாருங்க. ரைக்கு போட்டிருக்காங்க. இது ஐகார வரிசை தானே? அருமை. இங்க பாருங்க, நிறைய இடத்துல அவங்க போட்டிருக்காங்க. எல்லாமே ஐகார வரிசை. 20 வார்த்தைக்கு மேல வட்டம் போட்டிருக்காங்க. அருமையா போட்டிருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. சிரிக்கலாமே, என்ன சோகமா இருக்கிறீங்க? சிறப்பு. இப்போ எல்லாருமே உங்க செய்தித்தாளை காமிங்க, அப்படியே தூக்கி காமிங்க பாப்போம். சிறப்பா பண்ணிருக்கீங்களே, எல்லாருமே அழகா செஞ்சிருக்கிறீங்க. அதனால உங்க எல்லாருக்கும் அம்மா ஒரு பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்குறேன், சரிங்களா? இப்ப நீங்க எல்லாரும் புத்தக பூங்கத்து புத்தகத்துல பாத்தீங்களா? ஐகார வரிசை கைங்கை எங்க வருதுன்னு பார்த்து வட்டம் போட்டீங்களா? கொடுங்க பாப்பலாம். எங்க போட்டிருக்கீங்க? தை. அருமை. கா தை, கதை. சிறப்பு. உங்க புத்தகத்தை கொடுங்க. ஐ, அருமையா போட்டிருக்கீங்களே. என்ன போட்டிருக்கீங்க? கை, கைகள். அதுல கைக்கு வட்டம் போட்டிருக்கிறாங்க. சிறப்பு. நீங்க எங்க போட்டிருக்கிறீங்க? கண்டுபிடிங்க. எங்க போட்டிருக்கீங்க? இந்த இங்க போட்டிருக்கிறாங்களே, கை மாறு. கீழே போட்டிருக்கீங்களா? ரைட்டா. ரை போட்டிருக்கிறீங்க. சிறப்பு. நீங்க கொடுங்க. நீங்க எதுல போட்டிருக்கீங்க? குழந்தை, தை. சிறப்பு. எல்லாருமே ரொம்ப அருமையா வட்டம் போட்டிருக்கிறீங்க. இங்க பாருங்க, இவங்க எதுல போட்டிருக்காங்க பாருங்க, காலணிகளை, லை. சிறப்பு. எல்லாருமே அழகா அருமையா பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்காக அம்மா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்குறேன். மகிழ்ச்சியா? அத முகத்துல காமிக்கலாமே. குழந்தைகளே, இன்னைக்கு நம்ம என்ன விளையாட்டு விளையாண்டோம்?
பந்து யாரிடம்?
கேட்கலையே.
பந்து யாரிடம்?
பந்து யாரிடம் விளையாண்டோமா? அந்த விளையாட்டு மூலமா நம்ம என்ன கத்துக்கிட்டோம், என்னத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, சொற்களை எழுத்து கூட்டி படிக்க என்ன பண்ணோம்?
ஆமாம் அம்மா,
கத்துக்கிட்டோம்.
கத்துக்கிட்டோம்.
எல்லாருக்கும் இப்ப எழுத்து கூட்டி படிக்க தெரியுமா?
தெரியும் அம்மா.
எல்லாருக்குமே தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
சிறப்பு. அப்ப எல்லாருக்குமே எழுத்து கூட்டி படிக்க தெரியும். சில பேர் என்ன பண்ணாங்க, செய்தித்தாள்ல படிச்சாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு புத்தக பூங்கத்து புத்தகத்துல படிச்சாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க, இங்க கீழே இருக்கக்கூடிய இந்த காகித குவளை மூலமா சில பேர் என்ன பண்ணாங்க, அந்த எழுத்துக்களை கத்துக்கிட்டு எழுத்து கூட்டி படிச்சாங்க. அப்போ ஒட்டு மொத்தமா பார்த்தா எல்லாருமே என்ன பண்ணீங்க, ரொம்ப சிறப்பா அருமையா படிச்சீங்க. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து நமக்கே நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துக்கலாமா? சிறப்பு, அருமை. நன்றி குழந்தைகளே.
குழந்தைகளின் கற்றல் விளையாட்டின் வழி நடைபெறும் போது கற்றல் சுமையின்றி சுவையாகிறது. பந்து எப்படி அழகாக குழந்தைகளின் கைகளில் தவழ்ந்து செல்கிறதோ அது போலவே அவர்கள் கற்க வேண்டிய எழுத்துக்களும் சொற்களும் இயல்பாக மனதில் பதிந்து செல்கிறது. குறைதீர் கற்பித்தலும் குழந்தைகள் மனதை கவரும் வகையில் அமைந்திருப்பதால் சிறந்த கற்றல் இங்கே நடைபெறுகிறது. புரிதல் வலுப்படுத்தப்படும் போது கற்றல் வெகு இயல்பாய் நிகழ்கிறது. இதைத்தான் இக்காணொளி உறுதிப்படுத்துகிறது. குழந்தைகள் தாங்களாகவே மிக ஆர்வமாகவும் தெளிவான உச்சரிப்புடனும் சொற்களை படிப்பது அவர்களுடைய தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இந்த குழந்தைகள் போலவே அனைத்து குழந்தைகளும் கற்றலில் சிறந்து விளங்க ஆசிரியர்களாகிய நாம் துணை நிற்போம்.